எல்லாருக்கும் வணக்கம். Press media, social media friends அத்தனை பேருக்கும் ஒரு பெரிய வணக்கம். செம்ம ஜாலியாக பயங்கர ஹாப்பியாக தான் வந்தேன். எப்போ எங்கள் சதீஷ் அண்ணனோட ஃபீமேல் வருஷம் என்ன பார்த்து அண்ணான்னு சொன்னாங்களோ, எங்கள் அண்ணன் சதீஷ் அண்ணனே நீங்கள் அப்படி கூப்பிடல, என்ன எப்படி கூப்பிடலாம்? தவறு தவறு தவறுண்ணே தவறுண்ணே. பட் ரொம்ப ரொம்ப சந்தோஷம். ஃபஸ்ட்டு ஏன்னா படங்கள் பண்ணுறோம் அப்படின்றதே அவ்வளோ ஹாப்பியாக இருக்கும். ஏன்னா இப்போ இங்கே ஜென்ரலாக ஈவெண்ட்டுக்கு வந்தோன்னா யோசிப்போம், ஓகே மொத்தம் 10 பேர் ஆளுக்கு 2 நிமிஷம் பேசுனாங்கன்னா எவ்வளோ சீக்கிரம் ஈவெண்ட் முடியும், அடுத்த ஈவெண்ட்டுக்கு போகலாம், இப்படி தான் இருக்கும் மைண்ட் செட்டு. அப்படி இல்லாமல் அங்கேருந்து இந்த ஸ்டேஜை பார்க்குறதுக்கும் நிறைய விஷயங்கள் ஷேர் பண்ணுறதுக்கும் ஒரு வித்தியாசமான அனுபவம்னே சொல்லலாம். ஏன்னா நிறைய விஷயங்கள் ஃப்ரெண்டாக நடிக்கிறோம், லீடாக பண்ணுற ஒருத்தரோட ஹீரோவாக பண்ணுற ஒருத்தரோட ஃப்ரெண்டாக நடிக்கிறோம் அப்படின்றத தாண்டி அந்த கேரக்டர் அந்த பர்சன் உண்மையிலே நம்ம ஃப்ரெண்டாக இருந்தால் அது அவ்வளோ பெரிய ஒரு பிளெஸ்ஸிங்னே சொல்லலாம். ஏன்னா நானும் கவினும் வந்து ஃபஸ்ட்டு யோசிச்சு பார்த்தோன்னா ஈவெண்ட் பண்ணுற டைமில் மச்சான் ஒரு நாளைக்கு ஒரு ஈவெண்ட் இருக்கு போகலாமாடா, எவ்வளோ மச்சான் 7000 ரூபா தான் இருக்குன்றான். டே டே அவன்கிட்ட 10,000 ரூபா இருக்கான் கேள்றா வெயிட் பண்ணுறா அப்படின்னு பேசின டைம்லேருந்து ஸ்ரீலங்காவுக்கு ஒரு தடவை நான் அப்போ போயிருந்த டைமில் மச்சான் இங்கே இடத்துல உன்னோட போஸ்டர் இருக்குடா அப்படின்னு பார்த்துட்டு ஒரு தடவை விஷ் பண்ண அவரோட முதல் படத்துக்கு. ஸோ அந்த படத்துக்கு பாட்டு எழுதியிருக்கோம், பாடியிருக்கோம். ஸோ அப்போது டைம்லேருந்து இப்போ வரைக்கும் அந்த ஜேர்னி இருக்குன்னு நினைக்கும் போது ரொம்ப ரொம்ப சந்தோஷம். அண்ட் ஒரு ஃப்ரெண்டாக திரையில் பார்க்குறப்ப எவ்வளோ சந்தோஷப்படுமோ அதே மாதிரி பக்கத்துலேருந்து ஒர்க் பண்ணுறதுக்கும் அவ்வளோ ஹாப்பியாக இருந்தது. ஸோ கவின் மச்சானுக்கு ஃபஸ்ட்டு நன்றிகள் and thank you so much மச்சான். Loads of love to you. இன்னும் பல உயரங்கள் போக வாழ்த்துக்கள். ஒரு ஃப்ரெண்டாக எப்போவுமே அதில் ட்ராவல் ஆகணுன்றது ஆசை. அண்ட் சதீஷ் அண்ணனுக்கும் ஒரு பெரிய நன்றி. ஏன்னா ஃபஸ்ட் டைம் ஆஃபீஸ் கூப்பிட்டு பேசுனது வந்து அவ்வளோ ஸ்வீட்டாக பார்த்துப்பாரு. அண்ட் ஒவ்வொருத்தரை பற்றி மென்ஷன் பண்ணோம், ஹீரோயின் எவ்வளோ சூப்பராக பர்ஃபார்ம் பண்ணுவாங்கன்றது தெரியும். அண்ட் எடிட்டர் சார் அவர் ஃபஸ்ட் டைம் பார்த்துட்டு நான் சரி பாம்பேலேருந்து ஏதோ ஆர்டிஸ்ட் வந்திருக்காங்க, ஏன்னா கவினை விட அதிகமாக காஸ்டியூம் சேஞ்ச் பண்ணுறது இவர் தான். எடிட்டில் ஷார்ட் மாற்றுவார நான் கேட்டேன். சரி அதுக்கப்புறம் என்ன நினச்சேன், சரி ஏதாவது சில டைம் வருவாங்கள்ல காஸ்டிங் கோஆர்டினேட்டர் அந்த மாதிரி யாரோ வந்திருக்காங்க பாம்பேலேருந்து, இவருக்கு இப்படி ஒரு பெரிய டீம். அப்புறம் மச்சான் யாரா இவர், சென்ட்டு வாசம் தூக்குது, கலர் கலர் மோதிரம், 5-6 சட்டை, இவர் தான்டா நம்ம படத்தோட எடிட்டர். எடிட்டரா? எடிட்டர் எதுக்குடா 5 சட்டை மாத்துறாரு, அதுவும் ஆக்சசரிஸும் மாறும். ப்ரோ பக்காவா பண்ணியிருக்கோம் ப்ரோ, அமேசிங்காக வந்திருக்கு ப்ரோ. அப்புறம் தான் இந்த சாமி இங்கே வாங்க, நீங்கள் எடிட்டிங்னு சொல்லவே இல்லை. கண்டிப்பாக டார்லிங் சொன்ன மாதிரி அவரும் ஒரு பெரிய ஆக்டராகவும் வரத்துக்கு வாழ்த்துக்கள். அவரே எடிட் பண்ணி அவரே நடிக்கலாம். ஒரு ஒரு நேரம் ஒரு பிளெஸ்ஸிங் நடக்கும். யோசிச்சு பாருங்க, என்னோட பிளெஸ்ஸிங் என்னோட அப்பா விடிவி கணேஷ் சார், அந்த குடும்பம் எப்படி இருக்கும்னு யோசிச்சு பாருங்க. அவருக்கு பையன் நான், அவ்வளோ அமேசிங்காக இருக்கும். நீங்கள் ஷூட் இன்னொரு 4 நாள் எக்ஸ்டெண்ட் பண்ணால் கூட பரவாயில்லடா அப்படின்ற மாதிரி இருக்கும். ஏன்னா அவரோட எக்ஸ்பீரியன்ஸு, அவர் ஒரு விஷயத்தை டெலிவரி பண்ணுற விதம் எல்லாம் அவ்வளோ ஜாலியாக இருக்கும். அந்த ஜாலியை தாண்டி நிறைய நாஸ்டாலஜிக்கான விஷயங்கள்லாம் சொல்லுவார். அதில் நம்ம பெரிய டேக்கவே இருக்கும். இன்னும் இந்த வைபா, இன்னும் அவ்வளோ யங்கா, இன்னும் இவ்வளோ எனர்ஜெட்டிக்காக இருக்கிறதுக்கு அவருடைய மைண்ட் செட் மட்டும்தான் ஒரு பெரிய ரீசன் அப்படின்றது அவரோட பழகும்போது தெரியும். Thank you sir for all the amazing lesson. Thank you. And DOP sir, அவர் அமேசிங்கான ஒர்க் பார்த்துருக்கும், இதுலேயும் நீங்கள் பார்ப்பீங்க, ரசிப்பீங்க. அண்ட் ஜென் மார்டின், இனிமேல் நீங்கள் ஜெம் மார்டின் என்று அழைக்கப்படும், எல்லாருக்கும் பேர் மாற்றி வைப்பீங்கன்னு எனக்கு தெரியாது. அவரை கண்டிப்பாக பெரிய மென்ஷன் பண்ணணும். இந்த படத்தில் சிறப்பான பாடல்கள் கொடுத்ததுக்கும், அடுத்தது நான் பண்ணுற படத்துக்கு அவர் தான் மியூசிக் டைரக்டரு, அதுக்கு நல்ல பாடல்கள் கொடுக்கறதுக்கும் பெரிய பெரிய நன்றிகள் டல்லிங். அதையும் நீங்கள் சீக்கிரத்தில் கொடுத்துடணும்னு சொல்லிட்டு நாங்கள் வெயிட் பண்ணுறோம், அதுலேயும் கலக்கிடுவோம். Thank you. So இந்த அழகான ஜேர்னியில் கதை சொல்கிறப்போ ஒன்றே ஒன்று சொன்னாங்க, படத்தோட பேர் வந்து kiss அப்படின்னாங்க. சரி, எப்பயும் போல தான் ஹீரோ ஜாலியாக இருப்பார், நம்ம கூட நின்று வேடிக்கை பார்க்கணும்னு நினச்சேன். ஆனால் இதில் ஒரு நல்ல விஷயம் என்னென்னா, ஹீரோக்கும் அந்த காட்சிகள் இல்லாமல் எங்கள் கூட நிறைய ட்ராவல் பண்ணுற மாதிரி இருந்துச்சு. ஸோ நாங்களும் அவரும் சேர்ந்து தான் நிறைய விஷயங்கள் பார்த்தோம். ஜென்ரலாக சொல்லுவோம்ல, மகள்களை பெற்ற அப்பாக்களுக்கு மட்டும் தெரியும் முத்தம் காமத்தில் சேர்ந்தது இல்லை என்ற மாதிரி, ஹீரோக்கு ஃப்ரெண்டாக நடிப்பவர்களுக்கு மட்டுமே தெரியும் கடைசி வரைக்கும் முத்த காட்சி நமக்கு வரவே வராது என்று அப்படின்னு எழுதிடலாம்னு நினைக்கிறேன். ஸோ அப்படி நிறைய விஷயங்கள். பட் ஒரு பியூட்டிஃபுல்லான ஜேர்னி. அந்த ஜேர்னியில் இவ்வளோ நாள் ட்ராவல் பண்ணி நமக்கு பிடிச்சவங்களோட இன்னும் நிறைய விஷயம் கற்றுக்கிட்டோம்னு நினைக்கும் போது ரொம்ப சந்தோஷம். அண்ட் பாடல்களும் நல்லா வந்திருக்கு. கண்டிப்பாக உங்களோட சப்போர்ட்டோட. அண்ட் ப்ரொடியூசர் சாருக்கு ஸ்பெஷல் மென்ஷன் ராகுல் அண்ணனுக்கு. ஏன்னா அவரும் வந்து செம்ம ஸ்வீட்டு. இந்த படம் பண்ணுறதுக்கு முன்னாடிலேருந்தே அவரை தெரியும், ஸ்டார்டிங் டைம்லேருந்தே பயங்கர சப்போர்ட்டிவாக இருப்பார் எல்லாத்துக்கும். ஸோ அண்ணனுக்கும் இந்த இடத்துல ஒரு ஸ்பெஷல் மென்ஷன், என்டையர் டீமுக்கும் அசிஸ்டன்ட் டைரக்டர்ஸ்க்கும் எல்லாருக்கும் ஒரு பெரிய நன்றி. எப்போவுமே சொல்கிறது தான், நீங்கள் எழுதுகிற ஒவ்வொரு வார்த்தையும் நீங்கள் சொல்கிற ஒவ்வொரு விஷயமும் தான் அந்த படத்தை எடுத்துகிட்டு போய் வெளியே சேர்க்கும். ஸோ உங்களோட வார்த்தைகளுக்கும் உங்களோட சப்போர்ட்டுக்கும் மீண்டும் முன்னே பெரிய பெரிய நன்றிகள். Thank you so much. Love you all. Thank you.
வந்திருக்க எல்லாருக்கும் வணக்கம். ஸோ எனக்கு இன்னும் ஞாபகம் இருக்குது, டாடா வந்து 3 இயர்ஸ் இருக்கான, லைக் 3 இயர்ஸ் இருக்கும்ல. இதே ஸ்க்ரீனில் டாடா நானும் கவினாவும் ஒன்றா உட்காந்து பார்த்தோம் இதே ஸ்க்ரீனில். இப்போது இதே ஸ்க்ரீனில் கவினா பக்கத்தில் உட்காந்து ஒரு சீனே எடுத்து நடித்தாச்சு அந்த படம் ஃபுல்லாக. ஸோ ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. இந்த படமே வந்து ஒரு மேஜிக் தான். ஏன்னா ஃபஸ்ட்டு படம் வந்து ஃபரானான்னு ஒரு movie பண்ணோம் நெல்சன் சார். அதுக்கப்புறம் கவினா நான் கால் பண்ணார், இந்த மாதிரி செல்லம் இந்த மாதிரி சொல்லியிருக்கேன், கதை உனக்கு ஓகேனா நீ பண்ணு அப்படின்னு. ஓகேனா பண்ணான். எனக்கு அதுலேயே ஷாக்கு, என்னது, எனக்கு ரொம்ப நர்வஸ் ஆயிடுச்சு. அப்புறம் சதீஷ் நான் கால் பண்ணிட்டு, bro I am Sathish choreographer, call பண்ணுங்க அப்படின்னு சொன்னார். சொன்னோன்னே தெரியும்ண்ணா ஓகேண்ணா இந்த மாதிரி கதையெல்லாம் சொன்னார். இப்படி தான் இருக்கும். மெயினாக அந்த படம் டைட்டிலே வந்து புலியா சொல்லியே வந்து என்னை வச்சு தான், டீசர்லையும் சரி ட்ரைலரும் சரி, அது ரொம்ப அருமையாக அமைஞ்சது. அண்ட் சொன்னோன்னே நான் இந்த மாதிரி பொதுமக்களுக்கு ஸோ சொன்னோன்னே, இங்கே பாரு, நான் உங்ககிட்ட இது பண்ணுறியா பண்ணலன்னா நான் கேட்கல, நீ தான் பண்ணுறேன்னு சொல்லிட்டு போக தான் வந்தேன்னு சொல்லிட்டு ஸ்ட்ராங்காக சொன்னார். ஸோ அதுவே ரொம்ப ரொம்ப ஹாப்பி ஆயிடுச்சு. அண்ட் இந்த படத்தில் நடக்கும்போது இது ஒரு பெரிய ஒரு லாங் ஸ்டோரி தான். ஏகப்பட்ட சீனில் வந்து சோஷியல் அவேர்னஸும் நான் பண்ணியிருக்கேன். அது படம் வந்ததுக்கப்புறம் உங்களுக்கு புரியும். ஸோ ரொம்ப ரொம்ப ஹாப்பி. அண்ட் விடிவி கணேஷ் சார், நான் விடிவி படத்தோட பெரிய ஃபேன். ஸோ அவரோட இந்த படத்தில் ஒர்க் பண்ணது ரொம்ப ரொம்ப ஹாப்பி. அண்ட் ஹரிஷனா விஷுவலாக வந்து பயங்கரம், எல்லாருமே என்கிட்ட சொல்கிறவங்க எல்லாருமே ரொம்ப ப்ரைஸ் பண்ணி சொல்கிறாங்க விஷுவல்ஸ்லாம். ஸோ சூப்பராக வந்திருக்குண்ணா, thank you. உங்களோட அந்த டிஓபியில் நான் நடிச்சிருக்கேன்னு ரொம்ப ஹாப்பி. அண்ட் ஜென் மார்டினா, நான் யூஸ்வலாக நான் வந்த பிளாட்ஃபார்மே வந்து இந்த டிக்டாக் மியூசிக்கலி டைம்ஸில் தான் வந்தேன். ஸோ அவரோட ஒர்க் டாடாலேருந்து நான் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அண்ட் இப்போ அவரோட மியூசிக்கில் நான் வந்து ஒரு பாட்டாக இருக்கிறேன்னு நினைக்கிறது ரொம்ப ரொம்ப ஹாப்பி. அண்ட் அந்த 3Dயோட அந்த பேஸ் கிட்டார் வெர்ஷன் தனியாக அப்லோட் பண்ணுங்கன்னு சொல்லி நான் கேட்டிருக்கேன். ஸோ அது ரொம்ப அடிக்டிவாக இருந்துச்சு. அண்ட் பிரீத்தி ஜி அண்டு பிரீத்தி ஜி அது ஸோ ரீசெண்டாக அயோத்தி மூவியில் பயங்கரமாக அவங்க பண்ணதில் பார்த்து ரொம்ப ஸ்டன் ஆகி நிறைய பேர் இருப்பீங்க. பட் இந்த மூவியில் அப்படியே கான்ட்ராஸ்டாக ஆப்போசிட்டான ஒரு பிரீத்தியை அவங்க நீங்கள் பார்ப்பீங்க. So happy work with you Preethi ji. And Pranav அண்ணா ரொம்ப ஸ்வீட்டு. அவர் வந்து எனக்கு தெரிஞ்சு அடுத்த படத்தில் லீடாக பண்ணுறதுக்கான முழு வாய்ப்பும் இருக்குது. அந்த மாதிரி கெட்டப்பில் தான் வந்திருக்காரு. ஸோ அதுக்கும் வாழ்த்துக்கள்னா. அண்ட் ராகுல் சாருக்கும் ரொம்ப பெரிய thanks என்னை இந்த படத்தில் ஒரு பார்ட்டாக வச்சதுக்கு. அண்ட் it's my என்னோட ரெண்டாவது படம் பண்ணியிருக்கேன். அண்ட் அடுத்ததும் இன்னொரு படமும் பண்ண போகிறேன். ஸோ கவினண்ணாக்கு கண்டிப்பாக வந்து லைஃப் லாங் அவருக்கு ரொம்ப தேங்க்ஃபுல்லாக இருப்பேன். Because தப்பாக ஏதோ சொல்ல. ஸோ ரொம்ப ஸ்வீட்டாக, ஏன்னா நான் குக் வித் கோமாளி டைமில் நான் இருக்கும்போது நான் என்ன பண்ணிட்டு இருந்தேனே தெரியல, நான் பாட்டுன்னு போவேன். எல்லாருக்குமே இப்போ வரையுமே பிடிக்கும். சீசன் 2 அது ரொம்ப ஃபினாமினான சீசன். ஸோ அப்போ வந்து திடீர்னு பார்த்தா என்னோட அக்கௌண்ட்டில் வந்து கவினா ஃபாலோவிங் you அப்படின்னு. எனக்கு ரொம்ப ஷாக்கு, என்னடா இது நடக்குது, நம்ம அக்கௌண்ட் தானான்னு சொல்லிட்டு நான் ரொம்ப சர்ப்ரைஸ் ஆகிட்டேன். அப்புறம் வந்து நான் தேங்க்ஸ்ண்ணா, ஃபாலோ பண்ணதுக்கு ரொம்ப தேங்க்ஸ்ண்ணா. இல்லைப்பா உன்ன மாதிரி ஒரு கேரக்டர் இல்லை, கவினா நான் வந்து ரியல் லைஃப்லையும் டிஜிட்டல் லைஃப்லையும் ஃபேக்காக இருக்க மாட்டார், ரியலாக தான் இருப்பார். Is real person. So அப்போ வந்து எங்களோட கேங்லேயும் இந்த மாதிரி ஒரு பையன் இருக்கான், ஸோ நீயும் அந்த மாதிரி பண்ணுறேன்னு சொல்லிட்டு அப்போ வந்து சொன்னார். டாடா movie இன்டர்வியூவில் இந்த ப்ராஜெக்ட் நீ தான் பண்ணுற மாதிரி கன்ஃபார்ம் ஆச்சு. ஸோ அதுலேருந்து இது இன்ன வரையுமே அவர் ரொம்ப சப்போர்ட்டிவாக சீன்லாம் இருக்கட்டும், அவர் வந்து இந்த படம் நல்லா வரணும், நீ ஒழுங்காக பண்ணணுன்ற ஒரு பெர்ஸ்பெக்டிவ் மட்டும்தான் அவரோட மனசில் இருக்குது. அண்ட் கண்டிப்பாக அவரோட தாட்ஸ்க்காகவே கண்டிப்பாக இந்த movie ஒரு சூப்பரான ஹிட்டாக, ஒரு ஜாலியான ஒரு கலர்ஃபுல்லான movie நீங்கள்லாம் பார்ப்பீங்க. So thank you so much for opportunity. Satish அண்ணாவுக்கும் ரொம்ப பெரிய தேங்க்ஸ்ண்ணா. அவர் வந்து நீங்கள் வந்து 0.5x அந்த ஸ்பீட் லிமிட்ல பார்த்தாலுமே அவர் வந்து 2xல தான் இருப்பார். அவருக்கு இந்த ஸ்லோமோலாம் இல்லை, டக்கு டக்குன்னு இந்த பக்கம் கச்சக் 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 கச்சக், எனக்கு ஒரு பக்கம் நிறைய சுத்திரும். ஸோ அந்த அளவுக்கு ஒரு எனர்ஜிக்கான ஒரு பர்சன். ஸோ ரொம்ப ஸ்வீட்டு. தேங்க்யூண்ணா, thank you so மச்ண்ணா. And thank you so much இங்கே வந்து எல்லாருக்குமே. கண்டிப்பாக உங்கள் எல்லாரோட சப்போர்ட்டு அடுத்தடுத்து நீங்கள் கொடுப்பீங்க நம்புகிறேன். அதான் அந்த ஆடியோ லான்ச்சை சொல்லியிருப்பேன், தப்பி தவறி சினிமாக்குள்ளே வந்துட்டேன், தப்பு தவறு செய்யாமல் என்னை பார்த்துப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். Thank you, love you all, thank you, thank you.